ஸோ பிக் பாஸ்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையை ஜாக்லின் படைச்சிருக்காங்க, அதையும் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் முத்துக்குமாருக்கு பிஆர் ஒர்க் பண்றாங்கன்ற மாதிரி ஒரு சாங்ஸ் எல்லாம் பரவிட்டு இருக்கு, அது என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்தது பணப்பொட்டி இருக்கா இல்லையா, என்ன நிலைமை அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம் அப்படின்றது தான். ஃபர்ஸ்ட் முத்துக்குமரனோட டாபிக் ஓப்பன் பண்ணிடுறேன். பிஆர் ஒர்க் அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாவில் இப்போ பரவலாக பேசு பொருள் ஆயிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக என்னன்னா, ஒருத்தர் ஒரு கானா பாடகர்னு நினைக்கிறேன், அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, முத்துக்குமரன் காரைக்குடிக்காரர் முத்துக்குமரன் பிக் பாஸ் 8 டிராஃபியை ஜெயிக்க போயிருக்கார் தமிழன் அப்படின்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. எனக்கு அதுல என்னன்னா, அவர் வீடியோ பண்ணிட்டு போட்டா எனக்கு பிரச்சனை கிடையாது. எனக்கு என்ன பிரச்சனை ஆகுது அந்த வீடியோல என்னன்னா, ஸோ அதுல குறிப்பிட்ட வார்த்தைகள் இவர் தான் ஜெயிக்கணும் அவர் தான் ஜெயிக்கணும்ன்றது அது அவருடைய தனிப்பட்ட ஒப்பீனியனா இருக்கலாம். ஆனா அதுல வார்த்தைகள் பயன்படுத்துறதுல தமிழன் இந்த மாதிரி லாங்குவேஜ் யூஸ் பண்ணி அதை ஹைலைட் பண்ணி ஓட்டு போடுற மாதிரி அது ப்ரொமோட் ஆகுதுல, அது எனக்கு தப்பா இருக்கு. அப்படி பண்ணவே கூடாது. இது கேம் ஷோ, கேமா பாருங்க. இதுல லாங்குவேஜ் கார்டோ, அப்புறம் ரிலிஜினல் கார்டு, அப்புறம் கேஸ்ட் கார்டு, இந்த மாதிரி எதுவுமே எடுத்துட்டு வர வேண்டாம் அப்படின்றது நினைக்கிறேன். அதுவே ஒரு விதமான ப்ரொமோஷன் தான். அவர் வீடியோ போடுறாருல, அது வீடியோ போட்டு அது ரெக்கமெண்டேஷனாக ட்ரெண்ட் ஆகுதுல, அதுவே ஒரு ப்ரொமோஷன் தான். இதே மாதிரி ஒரு சம்பவம் சீசன் 6லயும் நடந்திருக்கு. விக்ரமுக்கு போட்டிருக்க அதே ஆள் தான் இந்த இடத்துலயும் போட்டிருக்காரு. எதுக்கே பண்றீங்க இது, எப்படி, எதுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி இருந்தது. இதெல்லாம் டோட்டலி அன்வான்ட் கண்டென்ட் தான். இதுவும் ஒரு விதமான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் தான். இப்ப அந்த சாங்கை பார்க்கும்போது ஓ தமிழன்டா, ஓ இதுடா அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு வருவாங்களே, அதெல்லாம் வேண்டான்ற நினைக்கிற மக்களே. இது கேமை கேமா பார்க்கலாம். கேம்ல என்ன பண்ணிருக்காங்க, கேம்ல சரியா பண்ணிருக்காங்களா, கேம்ல என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத பேஸ் பண்ணி நீங்க ஓட்டு போட்டா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை பேஸ் பண்ணி பாருங்க. இந்த இதெல்லாம் நீங்க மைண்டே பண்ணிக்காத விட்டுருங்க. அது எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை, அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஓகே, அதுவே முத்துக்குமரன் அதை பார்த்துக்கணும் முடிஞ்சு. அடுத்து ஜாக்லினோட சரித்திர சாதனை அப்படின்றது Bigg Boss, Indian Bigg Boss வரலாற்றிலேயே ஜாக்லின் வந்து ஒரு அழியாத ஒரு இடத்தை பிடித்து விட்டார் அப்படின்றது தான். முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்கன்றது தான் சரித்திரமே. ஏன்னா 15 வாரம் நாமினேஷன் ஆகிறதெல்லாம் பெரிய விஷயங்க பிக் பாஸ் ஹிஸ்டரியில. தொடர்ந்து ஆரம்பம் மொத வாரத்துல இருந்து டில் டேட் ஆன் ஸ்ட்ரீக் 15 வாரம் ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கா அமைஞ்சிருக்கு அப்படின்றது தான் பார்க்க முடியுது. இதுக்கப்புறம் இந்த ரெக்கார்டை பிரேக்கே பண்ணணும்னா கூட ஈக்குவல் தான் பண்ண முடியும். எப்படி ஈக்குவலைஸ் மட்டும் தான் பண்ண முடியுமே தவிர்த்து வேற எதுவுமே பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி யாராவது ரெக்கார்டை பண்ணியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஹிந்தி பிக் பாஸ்ல ஒரு வாட்டி நடந்திருக்கு. ஆனா அதுல எப்படி நடந்திருக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா, 3 வாட்டியோ நம்ம ஒரு பொண்ணு தான் வந்திருக்காங்க அதுலயுமே. அதுல 3 வாட்டி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா விதிகளை மீறி நாமினேஷன் வந்திருக்காங்க. எப்படி ரூல்ஸை பிரேக் பண்ணி ரூல்ஸ் இந்த மாதிரி சொல்றதை கேட்காம வந்திருக்காங்களே தவிர்த்து பீப்புளா ஓட் பண்ணி வரதில்ல. அப்போ அதே மாதிரி ஒரு ரூல் இருந்துன்னு வச்சுங்களேன், விதிகளை மீறி மீறி நாமினேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ரெக்கார்டு கிரியேட் பண்ணலாம். அது ஒரு ரெக்கார்டு கிடையாது. நீங்களே ரூலை பிரேக் பண்ணி நாமினேஷன்ல வர்றது ரெக்கார்டு கிடையாது. அது வந்து நான் வாண்டடா ரெக்கார்டை கிரியேட் பண்ணணும்னு கிரியேட் பண்றது தானே தவிர்த்து 15 வாரம் மத்தவன் நம்மளை ஓட்டு போட்டு வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வர்றதுதான் சாதனை. அந்த சாதனையை இப்ப அழிக்க முடியாது. அடுத்த கட்ட நபர் வந்தாலுமே ஈக்குவலைஸ் தான் பண்ண முடியும். 15 வாரம் போதே முதல்ல யாருப்பா ஜாக்லின், அடுத்தது யாருப்பா அடுத்த நபர் ஜாக்லினுக்கு கீழே தான் வருமே தவிர்த்து ஜாக்லினுக்கு மேல நேம் போவாது இல்லையா? ஸோ அவங்க இந்த சீசன்ல ஒரு முத்திரையை பதித்து விட்டார் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதான் ஃபேட்மேன் சொன்னதுதான், 8 சீசனுக்கும் நீ ஒரு பயங்கரமான ஒரு பிளேயர் தான், ஜாக்லின் தான் ஜாக்லின் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. Definitely I agree. But அந்த ரெக்கார்டை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னன்னா அது கனடா பிக் பாஸ்ல சம்டைம்ஸ் 150 நாள்லாம் நடந்திருக்கு, 146 நாள் 150 நாள்லாம் நடந்திருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல பிரேக் பண்ணாலுமே அதையும் கம்பேர் பண்ண முடியாது. டேஸ் அதிகமா இருந்ததால பிரேக் பண்றீங்க, டேஸ் 15 வீக் இருந்தா அதையும் பிரேக் பண்ண முடியாதுன்றது குறிப்பிடத்தக்க விஷயம். இது ஜாக்லின் தரப்பு. ஓகே, அடுத்து பணப்பொட்டி வரவே இல்லை, 14வது வாரம் பணப்பொட்டி வாரம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க, எங்கேயா காணாம போச்சு அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் உங்களுக்கு இருக்கலாம். என்ன பண்றது, இவங்க எல்லாருமே பணப்பொட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி டீல் போட்டு நீ எடுக்கிறியா மச்சான், ஓகே நாங்க கமிட்டி இருக்கோம் ஹோல்டு பண்றோம், நீ எடுக்கிறியா மச்சான், சரி கமிட்டி இருக்கோம் நாங்க பார்த்து பேசி முடிவு பண்றோன்ற மாதிரி பணப்பொட்டி எடுக்கிறதுக்கு அடுத்தவன் டிசைட் பண்ண மாட்டான். இங்க இருக்கிற கமிட்டி மெம்பர்ஸ் டிசைட் பண்ணி அந்த ஒரு விஷயத்தெல்லாம் பண்றாங்களே, அது வந்து பிக் பாஸ் டீம் வந்து நீங்க ஒரு பிளான் போடுறீங்களா, அந்த பிளானை நீங்க நடத்த முயற்சி பண்றீங்களா, நான் அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண விட மாட்டேன். டேய் நான் பணப்பொட்டி வச்சாதான்றா நீங்க எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, பணப்பொட்டி வைக்கலாம் நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி டோட்டலா பணப்பொட்டியை தூக்கிட்டார். ஆனா அந்த ஃபினாலே வீக்ல வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சீசன் 6ல ஃபர்ஸ்ட் பணம் மூட்டை வந்து 3 லட்சத்துக்கு கதிரவன் எடுத்துட்டு போனார். அதுக்கப்புறம் பணப்பொட்டி வந்து பணம் டே பை டே ஏறிக்கிட்டு 12 லட்சத்தை அமுதவாணன் எடுத்துட்டு போனார். அப்பயும் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ள வந்து சில விஷயங்கள் சொல்லி அமுதவாணன் ரக்ஷிதா வந்து அமுதவாணன் கிட்ட சொல்லி எடுக்க முயற்சி பண்ணுவாங்க. அப்பதான் எடுத்தாங்க. ஓகே, அந்த கேட்டகரியில இந்த வாரம் பணப்பெட்டி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றத நம்ம கண் கூட பார்க்கலாம். மேபி இல்ல ஒரு ட்விஸ்ட் வச்சு தெலுங்கு பிக் பாஸ்ல ஒரு விஷயம் நடந்தது. ஃபினாலே டேல பணப்பொட்டி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி டாப் 3லயோ டாப் 4லயோ ஒரு பணப்பெட்டி வச்சு அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் வச்சு ஒரு சம்பவம் பண்ணா ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. அந்த மாதிரி நடந்திருக்கு தெலுங்கு பிக் பாஸ்ல. தமிழ் பிக் பாஸ்ல இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. அந்த ஃபினாலே டே அன்னைக்கு பணப்பெட்டி வச்சு ஒரு டிஆர்பி விஷயத்த பண்ணுவாங்களான்ட்டு அது கூட ஒரு திருப்புமுனையா மாறலாம். எவ்வளவு அமௌண்ட்ல அதிகமாலாம் வச்சிருக்காங்க தெலுங்குல, அந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை வச்சு அங்க ஒரு திருப்புமுனையை மாத்தி விட்டாங்கன்னா கேமோட டைமென்ஷன் கடைசி நொடியில கூட மாத்தலாம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் நடக்கும் அப்படின்றத எதிர்பார்ப்போம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.